Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.
இரண்டாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டுக்குள் குடிசைகள் இல்லா தமிழ்நாடு உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி அளித்திருக்கிறார். இந்திய ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர் சங்க கூட்டமைப்பான கிரடாயின் தமிழ்நாடு பிரிவு சார்பிலான ஸ்டேட்கான் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மாநாட்டை அவர் தொடங்கி வைத்தார்.
சென்னை எம்ஆர்சி நகரில் கிரெடாய் மற்றும் எஸ்பிஐ வங்கி சார்பில் நடைபெறும் வீடு மற்றும் வீட்டுமனை விற்பனை கண்காட்சி மற்றும் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், விரைவாக கட்டடங்கள் கட்டுவதற்கு மனை பிரிவுகளுக்கு ஒற்றைச்சாளர முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். கட்டுமானத்துறை மூலம் அரசுக்கு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக புதிதாக பனிரெண்டு மண்டல திட்டத்தை தொடங்க உள்ளதாக கூறினார்.
தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டுக்குள்ள குடிசைகள் இல்லாத மாநிலமாக மாற்ற திட்டமிட்டு அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். அதன்படி ஒன்பது புள்ளி ஐந்து மூணு லட்சம் ஏழை மக்களுக்கு அடுத்த பத்து ஆண்டுகளில் வீடுகள் வழங்க திட்டமிட்டிருக்கு. இதுவரை ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் வீடுகளை முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே கட்ட ஒன்றிய அரசினுடைய அனுமதிகள் பெறப்பட்டிருக்கு.
கட்டுமான திட்டங்களுக்கு விண்ணப்பித்த அறுபது நாட்களில் ஒற்றைச்சாளர முறையில் ஒப்புதல் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்புக்கு கிரெடாய் தரப்பில் வரவேற்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்கிள் விண்டோ ஆன்லைன் அப்ரூவல் என்கின்ற ஒரு முக்கியமான திட்டம். அந்த திட்டத்திலே என்ன ஒரு ஒரு பலன் என்று கேட்டீர்களா என்றால், ஒரு ஏரிய எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் போகாமல் ஒரே இடத்தில் அப்ளை பண்ணி ஒரு குறித்த காலத்துக்குள் வரவில்லை என்றால் அதுவாகவே அப்ரூவல் வந்துவிடும். அந்த திட்டத்தை கண்டிப்பாக உடனடியாக நடத்தி கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். இது மட்டும் வந்தால் தமிழகத்தினுடைய வருமானத்தில் இரண்டு மடங்காக உயரும் என்று எங்களுடைய கோரிக்கையையும் கொடுத்திருக்கின்றோம்.
கட்டுமான தொழில் தொடர்பான சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்ளவும் மறு ஆய்வு செய்யவும் அரசு தயாராக உள்ளதாகவும், மதுரை, ஓசூர் நகரங்களுக்கு விரைவில் நகர்ப்புற வளர்ச்சிக் குழுமம் அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கட்டட வரைபட அனுமதிக்கான காலம் ஐந்து ஆண்டுகளில் இருந்து எட்டு ஆண்டாக அதிகரிக்கப்படுவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஜஸ்டினுடன் செய்தியாளர் முருகேசன்.
Botticelli Casuals, the real casuals.
Botticelli and Raphael, shirts and trousers.